தமிழகத்தில் மார்ச் 2ஆம் தேதி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவிப்பு. தமிழகத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு தேதியை இன்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்துள்ளார். இதன்படி 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு மார்ச் 2ஆம் தேதி தொடங்குகிறது. மே 8ஆம் தேதி ரிசல்ட் வெளியிடப்படும். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 8ஆம் தேதி தொடங்குகிறது என அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளார். அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின்னர் பொதுத் தேர்வு நடைபெறும் தேதியை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்துள்ளார். தமிழகத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு அரசு பொதுத் தேர்வு நடத்தப்படுகின்றன. 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நடத்தப்பட்டு வந்த நிலையில் மாணவர்களின் நலன் கருதி அதை ரத்து செய்து தமிழக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்தது. அதன்படி நடப்பு கல்வியாண்டு முதல் 11ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வுகள் கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. SSLC மற்றும் +2க்கு பொதுத் தேர்வுகள் வழக்கம்போல் நடைபெறவுள்ளது. பொதுத் தேர்வுகள் மீதான அச்சம் குறையும் விதமாக மாணவர்கள் முன்கூட்டியே தேர்வு தேதியை அறிந்து கொண்டு தேர்வுக்கு தயாராகும் விதமாகவும் தேர்வு தேதிகள் முன்கூட்டியே அறிவிக்கப்படும் நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் நடப்பு கல்வியாண்டில் பொதுத் தேர்வுகள் எப்போது நடைபெறும் என்பதற்கான தேதி இன்று வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுத் தேர்வு அட்டவணை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் பொதுத் தேர்வு கால அட்டவணை தேதி உறுதி செய்யப்பட்டு தேர்வு தேதிகள் வெளியிடப்படும் என்று கடந்த வாரம் சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறினார். அதன்படி அமைச்சர் அன்பில் மகேஷ் ஏற்கனவே கூறியபடி இன்று 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் மாதம் 2ஆம் தேதி தொடங்குகிறது என அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்துள்ளார். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2 முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறும். பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி 16ஆம் தேதி வரை 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செய்முறை தேர்வு நடைபெறும். மே 8ஆம் தேதி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரிசல்ட் வெளியிடப்படும். தமிழகத்தில் மார்ச் 11ஆம் தேதி முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெறும். கணக்கு பதிவியல் தேர்வுக்கு கால்குலேட்டரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அவர் அறிவித்துள்ளார்.